அதான் அந்த கம்பி விதம் பொதி குண்டலமும் குழை காது மசிந்தாடு அப்படின்னு சொன்னால், அந்த கம்பியால் செய்யப்பட்ட உருவான குண்டலங்களும் அப்படின்னு சொன்னால் அந்த காதில் குழைகளும் அசைந்தாடட்டும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டிய சூழி, அந்த சூழி கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர் முத்தோடு மாட அப்படின்னு சொன்னால், அந்த குழந்தைக்கு தலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் முடி வளர்ந்துருக்கும். அந்த 5-6 மாதத்தில் அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ரெட்டை பக்கம்லாம் ரெண்டு பக்கம் சடெல்லாம் பின்னி தொங்க விட முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு அப்படியே நேராக சீவி தலையில் உச்சி பகுதியில் ஒரு குடுமி மாதிரி ஒன்று போடுவாங்க. உச்சி குடுமின்னு பேர் அதுக்கு. அந்த தலையில் உச்சி குடுமி போடும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த உச்சி குடுமி போட்டு அது அவிழ்ந்து விடாமல் இருப்பதற்காக அதில் சுற்றி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரப்பர் பேண்டு மாதிரி ஒன்று போடுவாங்க. அந்த ரப்பர் பேண்டு மாதிரி இருக்கிறது எப்படி இருக்குதான்னு சொல்கிறாங்க பாருங்கள். கட்டிய சூழி, அந்த சுழி அந்த உச்சி தலையில் ஒரு குடுமி ஒன்று கட்டுறாங்க. அந்த உச்சியும் உச்சி கதிர் முத்தோடு மாட, அந்த அந்த குடுமி அவிழாமல் இருப்பதற்காக அதை சுற்றி கட்டப்பட்டுள்ள ஒளி வீசுதான். அந்த ஒளி வீசக்கூடிய முத்துக்களோடு ஆடட்டும். முத்துக்கள் பதிந்திருக்கக்கூடிய ஒரு ரப்பர் பேண்டு மாதிரி அழகான ஒரு சுழியை ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க. அந்த ஆபரணத்துக்கு பேர். அந்த உச்சி குடுமியில் போட்டிருக்கிறாங்க. அந்த குழந்தை அப்படி தலையை அப்படி மேலே தூக்கி கழுத்தோடு அப்படி ஆடும்போது அதுவும் சேர்ந்து ஆடட்டும். அதான் சொல்கிறாங்க, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர் முத்தோடும் ஆட வம்பவள திருமேனியும் ஆடிட, வம்பவள திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை. அதுக்கடுத்து சொல்கிறாங்க, ஆதி வைத்தியநாதபுரிக்கு ஆடுக செங்கீரை. இந்த அழகிய பவளம் போன்ற திருமேனியும் ஆடுக. அதான் சொல்கிறாங்க, வம்பவள திருமேனி, வம்பவள திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை. ஒளி வீசுகின்ற அழகிய பவளம் போன்று இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருமேனியும் அந்த உடலும், மேனி என்றால் உடல், அந்த மேனியும் ஆட, அதுவும் சேர்ந்து ஆடுகிறது. செங்கீரை ஆடுக, அந்த உடலோடு சேர்ந்து ஆடுக செங்கீரை. யாரை சொல்கிறாங்கன்னா, ஆதி ரொம்ப காலமாக வைத்தியநாதபுரியில் குடிகொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆதி வைத்தியநாதபுரிக்கு நாடுக செங்கீரை. முருகப்பெருமானை வைத்தீஸ்வரன் கோவிலில் குடிகொண்டிருக்கக்கூடிய முத்துக்குமார பிள்ளை தமிழ் அந்த சாமி முத்துக்குமார சுவாமியை முருகப்பெருமானை குழந்தையாக பாவித்து அவர் சொல்கிறார், ஆதி வைத்தியநாதபுரிக்கு ஆடுக செங்கீரை. புரியுதா மாணவர்கள் இந்த பாடல்? மிக அழகாக முருகப்பெருமானை குழந்தையாக பாவித்து குமரகுருபரர் இயற்றிய பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், திரும்ப அந்த பாடலை ஒரு முறை நான் படிக்கிறேன். ஆடுக செங்கீரை செம்பொனடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திரு அரை திருவரை அரைஞான் அரைமணியோடு ஒளி திகழரை வடமாட பைம்புன சும்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட பட்ட நுதற்பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட கம்பி விதம் பொதி குண்டலமும் குடை காதும் அசைந்தாட கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர்முத்தோடு மாட வம்பவள திருமேனியோடு ஆடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்தியநாதபுரிக்கு நாடுக செங்கீரை. செங்கீரை பருவத்தில் பாடல் எண் 8வது பாடலாக இருக்கிறது நம்ம கொடுத்துருக்காங்க. இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பண்டி என்றால் வயிறு, அசும்பிய அப்படின்னு சொன்னால் ஒளி வீசுகின்ற என்ற பொருள், உச்சி அப்படின்னு சொன்னால் தலை உச்சியில் இருக்கக்கூடிய கொண்டை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல் நமக்கு இங்கே இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. குண்டலமும் குழையும் அப்படின்னு சொன்னால் உம் என்று வந்து சொல்லு வந்து இடையில் இரு சொல்லுக்கு இடையிலும் ஈற்றிலும் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் எண்ணும்மை. நம்பர்ஸை குறிக்கிறது. எண்ணுனா நம்பர், எண்ணும்மை அப்படின்னு பேர். ஆடுக, கா, இய, இயர் இது மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னா வியங்கோல் வினைமுற்று. கா, இய, இயர் வந்துச்சுன்னா வியங்கோல் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம் பிடிச்சிருக்காங்க. பகுபத உறுப்பிலக்கணம் நீங்கள் 9ஆம் வகுப்புல உங்களுக்கு நடத்திருப்பாங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் இந்த உறுப்புகள். இங்கே நமக்கு எதை பிரிச்சிருக்காங்கன்னா பதிந்து என்ற சொல்லை பிரித்து காமிச்சிருக்காங்க. பதி என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இத்து வந்து இந்தா மாறி இருக்கிறதால் அது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வந்து வினையச்ச விகுதி அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த மனப்பாட பாடலை வீட்டில் இருக்கும்போது படித்து எழுதி பாருங்கள். நன்றி, வணக்கம். பாடம் சம்பந்தமாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் என்னை அழைத்து சந்தேகம் கேட்கலாம். நன்றி.